வியட்நாமில் இமிக்ரேஷனில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கானுங்க ஆளுங்களே, கொஞ்சம் வெல்கமிங்காகவே இல்லை. இல்லை கையை பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டு அப்படி போன்ட்டு என்ன இது அர்த்தம் அப்படின்னா ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரியாதா பண்ணுறாங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஏற கட்டணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இருக்கிறதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு மாதிரி ஆக்கிட்டேன் ஏதோ ஒன்று. ரைஸ் சீஸ் கேக், சீஸ் கேக் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ரைஸ் சீஸ் கேக் வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. வந்துடும் நினைக்கிறேன். நம்மளோட இது வந்து பி ஒன் ஆர் கேட்டு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில நிறைய இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது. ஈவன் ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. வாங்கிட்டு அப்படியே ஓடிடலாம். வேணும்னா நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னா, இந்தியா போகிறீங்கன்னா இங்கேருந்து அழகாக வாங்கிட்டு போயிடலாம். தேங்கி நிற்கிறாங்க, பொறுமையாகவே போவோம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ ப்ரேயர் ரூம் வச்சுருந்தாங்க இங்கே பாருங்க. எல்லா மதத்தினரும் உட்காந்து ப்ரேயர் பண்ணுற மாதிரி. மழை சாரல் மாதிரிலாம் இல்லை, அப்படியே பொழியுது, அருவியாக கொட்டுது. சூப்பர். மக்களே இங்கே பாருங்க, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா தைவான் ஏர்போர்ட்ல இருக்கோம். எங்கடா போறேன்றீங்களா? வியட்நாம் போக போகிறேன். வியட்நாமில் போயிட்டு ஒரு பட்டையை கிளப்ப போகிறோம். ஒரு ரெண்டு வாரம் பிளான் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்க போது நம்ம ட்ரிப்பு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே வந்து நம்ம இங்கேருந்து போகும்போது வந்து இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு தோராயமா. அதனால் நம்ம வியட்நாம் போய் சேர்த்துக்குள்ளே பசிக்கும். அதனால் எனக்கும் பசிக்கும்ல. அதனால் நம்ம இப்போ வந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்து கட்டி எடுத்து வந்துட்டேன். ஏன்னா இங்கே வாங்கணும்னா சின்ன நூடுல்ஸ் தான், ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. முந்நூற்றம்பது, அதாவது இந்த ஊர் காசுக்கு நம்ம ஊர் காசுக்கு ஆயிரம் ரூபா கிட்ட ஆயிரும். அதனால் பெட்டர் வந்து நீங்களே சமைச்சு எடுத்து வந்துடுறது தான் பெட்டர். அதனால் நானே வீட்டில் சமைச்சு எடுத்து வந்திருக்கேன். என்ன எடுத்து வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெறும் கத்திரிக்காய் இல்லை, எறாவும் இருக்குது. எறா, கத்திரிக்காய், அப்புறம் ஒரு சில காய் எல்லாமே கலந்து போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து வீட்டில் இருந்தது எல்லாத்தையும் வந்து ஏற கட்டு போனோம், இல்லைன்னா நாரி போயிடும் ஃப்ரிட்ஜு. அதனால் வந்து சரி எல்லாத்தையும் ஏற கட்டணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இருக்கிறதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு மாதிரி ஆக்கிட்டேன் ஏதோ ஒன்று. சரி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு பைட் எடுத்து பார்ப்போம். ம் வாசனையாக இருக்குது, நல்லா இருக்கு. ம் சூப்பராக இருக்கும். யாரும் சாப்பிடுவோமா? இது ஆனால் செம்ம காரமாக இருக்குது எனக்கு. ம் பக்காவாக இருக்குது. சூப்பர் குழம்பு. கூழுக்கெலாம் வச்சு சாப்பிடணும்னு செம்மையாக இருக்கும். கருவாட்டு குழம்பு ஃபீல் வருது எனக்கு லைட்டாக. சூப்பர். சரி நம்ம இங்கேருந்து அடுத்து போக போகிறோம். நான் போகிற வழியில் எல்லாத்தையும் காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டிட்டு பண்ண நிறைய தடவை தைவான் ஏர்போர்ட்டை ஏதாவது ஸ்பெஷலாக இருந்தால் காட்டுறேன், இல்லைன்னா டேரெக்டாக வியட்நாம் போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. பார்ப்போம். பாய் பாய். மக்களே இங்கே பாருங்க, free mobile phone charging service. இது வந்து நார்மலாக ஏர்போர்ட்டில் இருக்கிறது தான். பட் ஆனால் இங்கே தைவானில் பாருங்கள் டிஃப்ரென்ஸை. இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கம்பார்ட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டைப் சி நிறைய இருக்குது. அப்புறம் ஆப்பிள் தான் இங்கே நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா லைட்னிங் வந்து மூணு தான் இருக்குது, டைப் சி நிறைய இருக்குது. ம் பரவாயில்ல. ஆறு இருக்குது, இது ஒரு மூணு இருக்குது. நம்ம வந்து சார்ஜ் போட்டு மூடிட்டு கீயை நம்ம கையோடு எடுத்துகிட்டு போயிடலாம். பாருங்க, ஆல்ரெடி ஒருத்தவங்க உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க ஃபோனை.
சூப்பர்ல. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் வரும்போது நம்ம ஏதாவது புதுசு புதுசாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். நல்லா இருக்கு. ம் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒன்று அப்டேட்ஸு, நல்லா ஹெல்த்தியான விஷயந்தான் இல்லை. சரி, நம்மளோட கேட் வந்து அந்த சைடு தான், பி பி ஒன் ஆறு அதுதான் எண்டுன்றாங்க. அதான் கொஞ்சம் நம்ம இது போர்டிங் பண்ணும்போது அந்த இது டிக்கெட் வாங்கினோம்ல, போர்டிங் டிக்கெட்லாம் பண்ணோம்ல, லக்கேஜ்லாம் போட்டோம்ல, அப்போ வந்து அப்போவே சொன்னாங்க இந்த இடத்தாண்ட வந்து நீங்கள் போர்டிங் டைம் வந்து கரெக்டாக இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது, அதனால் வந்து சட்டுன்னு ஓட சொன்னாங்க. ஓடிடுவோம் வாங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், ரைஸ் சீஸ் கேக்காம். சீஸ் கேக் நம்ம பார்த்துருக்கோம், ஆனால் ரைஸ் சீஸ் கேக் வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கத்தில் ரைஸ்லாம் வேறு வச்சுருக்காங்க, லெமனும் வச்சுருக்காங்க. ஒரு லெமன் ஃப்ளேவரும் சேர்ந்துருக்கும் போல். அதுக்கப்புறம் இது நம்ம தைவானில் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பைனாப்பிள் கேக் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு. நிறைய பேர் இங்கேருந்து போகிறாங்கன்னா வாங்கிட்டு போவாங்க. ஆனால் நமக்கு வந்து ம் அங்கே போயிட்டு தான் நிறைய வாங்க வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எதுவும் வாங்கிட்டு போகிற மாதிரி இல்லை அங்கே. ஏன்னா அங்கே எல்லாமே சீப்பு இந்த ஊரை கம்பேர் பண்ணும்போது. செம்மையாக இருக்க போகுது, ஃபன் பண்ண போகிறோம், பயங்கரமாக இருக்குது. சீமை பாருங்கள், இந்த கம்பெனி வந்து சூப்பர் பிராண்ட் இது எலக்ட்ரானிக்ஸ்க்குலாம். இவங்க வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸும் ரெடி பண்ணுறாங்க போலயே. இங்கே பாருங்க, என்ன பழம் தெரியுதா? கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. லிச்சி, ஆப்பிள் எல்லாத்துக்குமே பண்ணுறாங்க போல இவங்க. வேற மாதிரி இருக்குது. உள்ள நிறைய ஸ்வீட்ஸ் இருக்குதுங்க. அந்த மாச்சி அது இதெல்லாம் இருக்கு பாருங்க உள்ள. தைவான் ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. வாங்கிட்டு அப்படியே ஓடிடலாம். வேணும்னா நீங்கள் ஊருக்கு போறீங்கன்னா, இந்தியா போறீங்கன்னா இங்கேருந்து அழகாக வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். என்னோட கருத்து, உங்களோட கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே பாருங்க மக்களே, நம்ம வந்து வந்தாச்சு. இது வந்து நகரும் படிக்கட்டு மாதிரி நகர்ந்துக்கிட்டே போகுது. தரை வந்து பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டே இருக்கலாம். இது நடக்கணும்னாலும் நடக்கலாம், அப்படியே நின்றுட்டு சோம்பேறித்தனமா நின்றுக்கிட்டு போனாலும் நின்றுக்கிட்டே போகலாம். பாருங்க, இந்த சைடில் வந்து உள்ள ட்ரிங்க்ஸு அப்புறம் ஃபுட்டு எல்லாமே கிடைக்குது. ஆனால் நம்ம அந்த இமிகிரேஷன் அந்த இதுவெல்லாம் வச்சுட்டு கார்டெலாம் பஞ்ச் பண்ணிட்டு வெளில வந்துடுறோம், செக் அவுட் பண்ணிடுறோம், தைவானை விட்டு அஃபிஷியலாக வெளில வந்துடுறோன்ற மாதிரி. இப்போ வந்து நம்ம போக போகிறோம், போர்டிங் போக போகிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஜே எண்டில் போய் திரும்பினா வந்துடும் நினைக்கிறேன். நம்மளோட இது வந்து பி ஒன் ஆர் கேட்டு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில நிறைய இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது. ரிலாக்ஸ்டாக அப்படியே பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். வாங்க போவோமா? இங்கே பாருங்க, தைவானோட சிறப்பெல்லாம் இங்கே வந்து காட்டிக்கிட்டே வராங்க. இதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன் முந்தின வீடியோக்கள்லாம். இங்கே பாருங்க, அந்த மலைலாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சீசன் டைமில் போனால் சூப்பராக இருக்கும். நார்மல் டைமில் நார்மலாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, அடர்ந்த காடுகள், அதுக்கப்புறம் ஒளிரும் விளக்குகள், ரிவர் சைடில் அப்படி இருக்கான். இதெல்லாம் நான் பார்த்த மாதிரியே தெரில, எந்த இடம் தெரில. இது நமக்கு கீழே போட்டிருக்காங்க. ஆமாங்க, இங்கே பாருங்க, கீழே கூட போட்டிருக்காங்க, எந்த இடம்லாம் போட்டிருக்காங்க. நம்ம கிட்ட போய் படித்தா தெரியும்.
இது எல்லாமே தைவானோட சிறப்பெல்லாம் இங்கே காட்டியிருக்காங்க. போகிற வழியில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். டூரிஸ்ட்லாம் வராங்கன்னா இங்கேருந்தே அவங்க கண்டுபிடிச்சிட்டு ஓகே இந்த இடம்லாம் நல்லா இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி போகலாம். இது மியோலி இந்த இடம், இது சூப்பராக இருக்கும். த்ரில்லிங்காக நம்ம வந்து சைக்கிள் ஓட்டலாம். அது அதுக்கு மேலேயே ஓட்டுற மாதிரி ஒரு செட்டப் வச்சிருப்பாங்க. அது நான் ஒன்றும் பண்ணல. போன தடவை கிட்ட போயிட்டு ஏமாந்துட்டு வந்துட்டோம். ஏன்னா புக்கிங் பண்ணால் தான் உள்ளே விடுவேன்ட்டாங்க. புக்கிங் பண்ணாமல் நம்ம நேராக போயிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரேயர் ரூம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, எல்லா மதத்தினரும் உட்காந்து ப்ரேயர் பண்ணுற மாதிரி. இங்கே பாருங்க, தைவான் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படியே வேடிக்கை பார்த்ததுல கடைசியில் வந்து சேர்ந்துட்டோம். B one R okay super. இதுதான் எண்டு. அதனால தான் வந்து நமக்கு வார்னிங் கொடுத்தாங்க போல், கரெக்டாக போய் சேர்ந்துருன்னு. சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் போய் சேர முடியாதுன்னு. ஓகே பாருங்க, சன்செட் ஆக போகுது போல். கொஞ்ச நேரத்தில் ஆயிரம், இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஆயிரம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம கீழே இறங்கினோன்னா கரெக்டாக வாட்டர் ஃபவுண்டன் வச்சுருக்காங்க. போன வாட்டர் ஃபவுண்டன் நான் ட்ரை பண்ணேன், ஆனால் வாட்டர் கிடைக்கல. ரொம்ப ஒன்றுக்கு போன மாதிரி அப்படியே முள்ள போய்கிட்டு இருந்தது. நம்ம கொஞ்சம் தான் பிடிச்சோம், அதனால இங்கே பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்திருக்கேன். வாங்க இங்க பாருங்க, ஃபில் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதில் எது ஒர்க் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது, ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் தான் கோல்டு வந்து ஏழு போட்டிருக்காங்க. பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு இதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சொட்டுது ஆல்ரெடி ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஃப்ளோ ஆகிட்டு கோல்டு இருக்குன்னா வருது பாருங்க. அப்பா ஆ மலை சாரல் மாதிரிலாம் இல்லை, அப்படியே பொடியுது, அருவியாக கொட்டுது. சூப்பரு. சரி குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வியட்நாமில் வந்து வாட்டர் குவாலிட்டி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்னாங்க. அதனால வெளியிலலாம் இப்படிலாம் பிடிச்சி குடிக்காதீங்க, பாட்டிலாகவே வாங்கி குடிங்கன்றாங்க. சூப்பராக இருக்குது, நல்லா ஜில் ஜில்லுன்னு இருக்கு. ம் இங்கே இருக்கு பாருங்க, இது வந்து பேப்பர். சப்போஸ் உங்ககிட்ட பாட்டில் இல்லைன்னா இந்த பேப்பர் இது எடுத்து நீங்கள் கப் மாதிரி அது வந்துடும், அதில் வந்து பிடிச்சி குடிச்சிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வாய் நிறையலாம் குடிக்க முடியாது. ரெண்டு மூணு தடவை எடுத்து குடிச்சா தான் வாய் நிறையும். கொஞ்சம் வயிறு நிறையணும்னா நீங்கள் ஃபஸ்ட் தடவை எடுத்து குடிக்கணும், அப்போ தான் வயிறு நிறையும். பெட்டர் இந்த மாதிரி பாட்டில் வச்சுக்கோங்க கையில். அதனால் நீங்கள் நிறைய தைவானில் வந்து இந்த மாதிரி ஃபவுண்டன்லாம் இருக்கும். யூஎஸில் கூட அவ்வளோவா எனக்கு தெரிஞ்சு இல்லை. குவாலிட்டியும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. மெட்ரோ தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்துச்சு, நல்லா இல்லை. இது வந்து நல்லாயிருக்கும் தைவானில் நீங்கள் வரீங்கன்னா. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் யூஎஸ் போகும்போது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஜப்பானில் வந்து வாட்டர் ஃபவுண்டனே எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல, எல்லாம் கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரி தான் இருந்தது. வாட்டர் ஃபவுண்டன் ஏதாவது கவர்மெண்ட் பில்டிங் அந்த மாதிரி இடம்லாம் போகிறனா இருக்குது. காமனான ஸ்பேஸ்லாம் அவ்வளோவா பார்க்க முடியல. இந்த மாதிரி ட்ரெயின் ஸ்டேஷன் அதெல்லாம் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்னோட கருத்து, நான் போன இடத்த வச்சு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, வியூவை பாருங்க, மறந்துல செம்மையாக இருக்குது வியூ பார்க்கறதுக்கு. இது வந்து கத்தே பசிபிக்கு, எந்த ஊருக்கு போகிறலாம் நமக்கு தெரியாது. இந்த சைடில் திரும்பணும்னா பீச்னு ஒன்று இருக்குது. ஃபுல்லாக வந்து பாருங்க பிங்க் கலரில் இருக்குது.
வேற என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா ஏர் ஏஷியா இருக்குது போல். இதுதான் அந்த பீச்சு அந்த வண்டியோட இது. இந்த சைடில் இருக்கிறது ஏர் ஏஷியாவில் போல். நம்மளது வந்து இத்தனை மணிக்கு தான், ஏழு மணிக்கு Hanoi V J nine four three Vietjet இந்த ஏர்வேஸ்லாம் நம்ம போக போகிறோம். இங்கே பாருங்க, கிளம்பிட்டாரு பாருங்க, ஸ்பீடு அள்ளுதே, பறக்கிறார் அண்ணாத்த. ஓ, தாய்லாந்து போகுது போல, முன்னாடி தாய்லாந்து கொடி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, முன்னாடி பார்த்ததுக்கும் இங்கே பார்த்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. அங்கே வந்து இது மாதிரி லாக்கர் மாதிரியே கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி இங்கேயும் கொடுத்துருந்தா அது அருமையாக இருந்திருக்கும். ஆனால் தரல, எல்லாமே இப்படி நின்றுக்கிட்டே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க சார்ஜ் போட்டுட்டு. அப்படியே இப்படி வந்து உட்காந்தாச்சுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து உட்காந்துருக்கோம். பாருங்க, தலைவன் கிளம்பிட்டான். நம்ம அடுத்த ஃப்ளைட்டு வெயிட்டிங்கு. எல்லாரும் போர்டு ஆகிக்கிட்டே இருக்காங்க. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் காட்ட முடியுமான்னு தெரில, கஷ்டம்தான். அங்கே பாருங்க, ஒன்று பிங்க் எல்லாம் கலந்தா மாதிரி இருக்குது, அது ஈவா ஏர்வேஸு. இப்போ அங்கே போயிட்டு இருக்கிறது நம்ம ஏர் ஏசியா போய்கிட்டு இருக்கு. ஆனால் சர்வீஸ் தான் மட்டமாக இருக்குன்னு எல்லாம் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லாம் வந்து உள்ளே போர்டாகிறதுக்கு தான் லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. கவுண்டர் நம்பர் மூணு அங்கே இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய க்யூ. அதனால் அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ஏறிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்க, நம்மளை ஷட்டில் பஸ்ஸில் கூப்பிட்டு வந்துட்டு அங்கேருந்து இப்படி ஏற்றி விட்றாங்க. அதில் பாருங்க, ஃப்ளைட்டில் எல்லாம் ச பரபரபரன்னு ஏறிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். நம்ம போகிறது வந்து ஹனாய் சிட்டி, பட் இருந்தாலும் ஹோச்சி மின் சிட்டின்னு வந்து சொல்கிறேன். ஆ பறக்குது பாருங்க, ஆமா மின்னல் ஆரம்பிச்சு டாட்டா. பாருங்க, விக்ரம் அது மாதிரி இருக்கா, விக்ரம் ஏதோ போட்டிருக்காங்க, விக்ரம் இல்லை அது. நம்மளை ட்ராப் பண்ணிட்டு அடுத்த பேட்சை கூப்பிட்டு போகிறதுக்கு போறாரு அவரு, கூப்பிட்டு வர்றதுக்கு. அங்கேருந்து வந்தோம், அந்த எண்ட்ல இருந்து நம்ம அப்படியே ஒரு டூர் அடிச்சு இப்படி உள்ள எடுத்துட்டு வந்து உள்ள விட்டாரு நடுவில். இப்போ தேங்கி நிற்கிறாங்க. பொறுமையாகவே போவோம், ஒன்றும் அவசரம் இல்லை. நமக்கு தான் பஸ் வெயிட்டிங்கு, இறங்கியாச்சு. மக்களே இங்கே பாருங்க, வந்தாச்சு. வியட்நாமில் இமிக்ரேஷனில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கானுங்க ஆளுங்களே, கொஞ்சம் வெல்கமிங்காகவே இல்லை. ஒரு வாரத்தை கூட பேசல. ஆக்சுவலாக இமிக்ரேஷனில் நம்ம ஒரு லைன், நிறைய லைன் இருந்தது. அதில் ஒரு லைனில் வந்து செல்ஃப் மாதிரி இருந்தது. அந்த இடத்துல நம்மளே காட்டிட்டு போகிற மாதிரி. அதனால சரி நம்ம அந்த இடத்துல நின்னோம். ஆனால் எதுவுமே சொல்லல. ஒருத்தர் வந்தார், அந்த ஆஃபீஸர் மாதிரி வந்துட்டு கையை பிடிச்சி ஈட்டுட்டு போயிட்டு அப்படி போன்ட்டாரு. அட பைத்தியமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். அதை பார்த்த உடனே என்ன இது, இப்போ இந்த லைன் இல்லைன்னா ஒரு வார்த்தை சொல்லலாம், அதெல்லாம் இல்லை, கையை பிடிச்சி ஈட்டுன்னு வந்துட்டு அப்படி போன்ட்டாரு. என்ன இது அர்த்தம் அப்படின்னா, ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரியாதா? இங்கே தானே வேலை செய்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தானே, டொமஸ்டிக் ஏர்போர்ட் கூட கிடையாது. அவங்க வந்து அப்படியே டீல் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அது ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அதேமாதிரி மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரில, நான் ஜட்ஜ் பண்ண முடியாது இதை வச்சு நான். அதுக்கப்புறம் வந்து இங்கே நம்ம இமிக்ரேஷனில் வந்து சீல் போட்டு தருவாங்கல்ல, அந்த ஆள் அப்படியே இந்தியன் பாஸ்போர்ட்டை பார்த்தாரு, ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவனே ஏதோ முணுமுணுத்துக்கிட்டான் வாய்க்குள்ளேயே அந்த ஆள். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு அப்படி வச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே ஊற்று ஊற்று பார்த்துட்டு எழுதி இத்தனாம் தேதி தான், இத்தனாம் தேதிக்குள்ளே கிளம்பிடணுன்ற மாதிரி அதில் எழுதி, ஒரு வாரத்தை கூட சொல்லலை, அதில் எழுதி கொடுத்துருந்தான். அந்த ஸ்டாம்பை நம்ம ஓப்பன் பண்ணால் இருந்தது ரொம்ப சிம்பிளாக இருந்தது, அவ்வளோதான். இமிக்ரேஷனில் ஒரு வார்த்தை கேட்கல, எவ்வளோ நாள் இருக்க போகிற, எங்கே உன்னோட வீசாவை காட்டு, எதுவுமே கேட்கல. எல்லாமே இருக்கும் போல சிஸ்டம்லேயே. அவனுங்க எப்படி இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டி கேட்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஜப்பான் போயிருக்கோம், தாய்லாந்து போயிருக்கோம், யூஎஸ் போயிருக்கோம். இங்கே மாதிரி ஒரு ரொம்ப இதுவாக டீல் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வரீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரில. நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். சரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே வந்துட்டோம். நம்ம வந்தது இதுதான் வியட் ஏரு. இந்த இதில் வந்து விஜே நைன் ஃபோர் த்ரீ இதில் தான் நம்ம வந்து வருது. நம்மளோட இதுக்காக வெயிட்டிங்கு, லக்கேஜுக்காக வந்துருச்சுன்னா எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். சரி, இதுக்கப்புறம் தான் இருக்க ஆட்டம் ஆரம்பமாக போகுது. வெளில போயிட்டு என்னென்னலாம் ஸ்கேம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. வியட்நாம் பற்றி நிறைய நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுமாரி இருக்கா, இல்லை அதை விட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, இல்லை டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு நமக்கு தெரில, போனால் தான் தெரியும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் போட்டுக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் இதுக்கப்புறம் வெளில போயிட்டு நான் வந்து டாக்ஸி எடுக்கணும், இல்லைனா வந்து இது இருக்குன்னு இருக்காங்க பஸ்ஸு, அது ஏதாவது ரெண்டுல எது ஆப்ஷன் இருக்குன்னு பார்ப்போம். ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக தான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? சரி, பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.
அதாங்க நம்ம அப்படியே அந்த பேக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளில வந்துட்டு சிம் கார்டு பார்க்கலான்னு பார்த்தோம். அப்புறம் கொஞ்சம் எல்லாம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு, அதனால் வாங்கலை. அங்கே போயிட்டு நம்ம ரூமில் போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து ரூம் போகிறதுக்கு பஸ் ஒன்று இருந்ததுங்க. பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி பார்த்தோம், பஸ்ஸு போயிடுச்சுன்ட்டாங்க. அது கடைசி பஸ்ஸுன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் நாங்கள் போயிட்டு பக்கத்துலலாம் போயிட்டு விசாரிச்சுட்டு வர வழியில் நிறைய இந்த மாதிரி டாக்ஸி டிரைவர்ஸ் நிறைய பேர் நிற்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வியட்நாம் வரீங்கன்னா கிராப்னு ஒரு ஆப் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை நீங்கள் புக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சும்மா நம்ம விருப்பப்பட்டால் ஏதாவது கொடுக்கலாம், ஓகேங்களா. நம்ம இங்கேருந்து ஒரு மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸில் வீடு போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ஏறியாச்சு, போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, கிராப்பில் போட்டிருக்குது ஆப்பில், போய்கிட்டு இருக்கோம். நல்லா பெரிய ஹைவே மாதிரி இருக்கு. வெளியில் கொஞ்சம் தொலைவு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே வந்துடுச்சு, கனெக்ட் ஆகுது. நிறைய இங்கேயே ஏர்போர்ட் ஹோட்டல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. சொல்லப்போனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. வெறும் டென் மினிட்ஸில் நீங்கள் சப்போஸ் லேட் நைட் வரீங்கன்னா இந்த இடத்துல தங்கிட்டு அதுக்கப்புறம் காலைல நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு நடந்து போயிட்டு திரும்பியும் டாக்ஸி எடுக்கணும்னா எடுக்கலாம், இல்லைன்னா இது எடுத்துக்கலாம், பஸ் எடுத்துக்கலாம். பஸ் வந்து நைட்டு பத்து மணியோட க்ளோஸ் போல். நம்ம கரெக்டாக வரும்போது ஜீரோ செவன் போயிடுச்சு. அதனால் சரி கிராப் போட்டிருக்குது, போய்கிட்டு இருக்கோம். அப்படியே அங்கேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த இடத்தாண்ட ஒரு சின்ன சந்து மாதிரி போகுது. இதில் நிறைய கடைகள் இருக்குது, ஹோட்டலும் இருக்குது, சாப்பாட்டு கடைகளும் இருக்குது. பாருங்க, நிறைய ஹோட்டல்லாம் இருக்குது. நம்ம எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பக்கத்தில் தான் எங்கேயாவது புக் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். வந்துருச்சு, அவ்வளோதான். அதோ நியூ ஸ்கை ஏர்போர்ட் வந்துருச்சு. சொல்ல போனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் வந்து நடுவில் ஹைவே இருக்குது, அதனால கொஞ்சம் கஷ்டம் தான் நடக்கிறது. வந்துட்டோம், ஒரு டென் மினிட்ஸ் தான். பாருங்க, நம்ம இருக்க ஹோட்டல் இதுதான். நேற்று நைட்டு வந்தது, நியூ ஸ்கை ஏர்போர்ட் ஹோட்டல் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாருங்க, குழந்தைங்களாம் ஒரே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. காலைல வெளில வந்துட்டோம், குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ரூம் நல்லா இருக்குது. ஆனால் வந்து ஹோட்டல் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஹோட்டல்லாம் கிடையாது, பட்ஜெட்டில் தான் தங்குறோம். இப்போ வந்து நம்ம இருக்க ஹோட்டலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு இந்தியன் ருபி கிட்ட வருதுங்க. ப்ரைஸ் ஓகே தான், கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஏன்னா ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஏன்னா நைட்டில் வந்து நம்ம ரொம்ப தொலைவு சிட்டிக்குள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுக்காக தான் பிளான் பண்ணோம். மணல் லாரி போயிட்டு இருக்கு பாருங்க, இப்போயாவது தெரியுதா? இது வந்து சிட்டி கிடையாது, சிட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது, சப்பர்பு மாதிரி. ஓகே, ஏர்போர்ட்லாம் வந்து சிட்டிக்குள்ளே வந்து வைக்கிறதெல்லாம் ரொம்ப அரிது தான். நம்ம தைப்பேலேயே அப்படி தானே, கொஞ்சம் அளவு தள்ளி வந்து தான் ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் நம்ம எம்ஆர்டியில் வந்தால் தான் வர முடியும். சரி, இங்கே வந்து நம்ம பக்கத்தில் ஏரியா எப்படி இருக்குன்றதை அப்படியே உங்களுக்கு சிட்டி டூரு, சிட்டி டூர் இல்லை இது, ரூரல் ஏரியா டூர்னு சொல்ல முடியாது, ஒரு டவுன் டூர்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதான் வியட்நாமோட வைப் வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து நைட்டு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, ஒரே ஆம்பியன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்தது. இப்போ காலைல பார்க்கும்போது ரொம்ப நார்மலாக இருக்குது. அந்த ரோடெல்லாம் பாருங்கள், அப்படியே நம்ம ஊரில் இந்த அம்பத்தூர் ஆவடி அந்த சைடுலாம் போனோம்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்குது இங்கே. ஓகே சரி, நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் கடையை தான் தேடி போக போகிறோம். இங்கேருந்து பக்கத்தில் ஒரு ஒரு ரெண்டு சந்தை ஏதோ பக்கத்தில் தான் போட்டிருந்தது மேப்பில். அதை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போவோம், சாப்பிடுவோம். இங்கே அதேமாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது காலைல வந்து இது சேவல் சத்தம் கேட்டுச்சு. என்னடா இது சேவல் சத்தம், பரவாயில்லையே அப்படின்னா இங்கே என்ன சேவல் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கணும், நான் பார்த்தேன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே போய் சாப்பிட்டு பார்ப்போம். ஆ வாங்க.